பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விரட்சாய நமதாம் காமதேனவே ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த ச சதாசிவசங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள் ஆணி மாத ராசி பலன்களை பார்க்கப் போகிறோம் இந்த ஆணி மாதம் என்பது பதினைஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை முப்பத்தி ரெண்டு நாட்கள் உள்ளடக்கியது இந்த ஆணி மாதத்தில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆணி ஏழாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது ஆணி இருபத்தி ஒன்று அமாவாசை திதி வருகிறது இந்த ஆணி அஞ்சாம் தேதி சனி பகவான் பகல் மூணு பனிரெண்டுக்கு வக்ரகதி அதாவது வக்ரம் ஆரம்பிக்கிறார் வக்ரமாயிட்றார் சனி பகவான் அப்போது இந்த சனி பகவான் வக்ரமாவது சில ராசிகளுக்கு நன்மைகள் தரும் சில ராசிகள் தீமைகள் அதாவது மாறாக நன்மைகள் செஞ்சவங்களுக்கு தீமை தரும் தீமை செஞ்சவங்களுக்கு நன்மைகள் தரும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கிரகங்கள் சனி பகவான் ஏ ஏற்படுத்துவார் மேற்கொண்டு ராசியை பார்க்கலாம் வாங்க எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் வாங்க ராசிக்குள் செல்லலாம் மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி மிருக சீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள் திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது புத பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது புத பகவான் ராசியில் தான் இருக்கார் ரெண்டாம் இடத்துல இருபத்தோரு நாள் இருக்கார் கழகத்தில் இந்த தமிழ் மாதம் ஆணி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை போகிறது இந்த மிதுன ராசிக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குமா சுமாராக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சூப்பராகவே இருக்க போது ரொம்ப அற்புதங்கள் நடக்கப் போகிறது இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம் ஏன் அப்படின்னா ராசிநாதன் ராசியிலையும் ரெண்டாம் இடத்துலையும் இருக்கிறது மிக மிக சிறப்பு முயற்சி ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனும் ராசியில் இருக்கார் ஐந்துக்குடைய சுக்கரனும் ராசியில் அதிகபட்சமாக இருபத்தி ரெண்டு நாள் இருக்கார் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது பதினோராம் இடத்து அதிபதி செவ்வாய் பதினொன்னில் ஆட்சிபீடும் பத்தில் ராகு ஒரு பாவியாவது ஒரு பாம்பாவது இருக்கணும் வாங்க பாம்பு இருக்குது ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருக்கார் இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும் என்னங்க நல்லா இருக்குதுன்னு சொல்கிறீங்களா ஓரளவுக்கு நன்மைகள் நடக்குமா அப்படின்னா இந்த சனி பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்போது வக்ரகதியில் அடைஞ்சிட்டார் இப்போ ஆனி மாதம் தேதி பகல் மூணு பன்னெண்டுக்கு வக்ரம் ஆரம்பம் அப்போ ஒரு எட்டில் இருக்கிறதாக ஒரு ஐதீகம் அப்போ எட்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் நல்லதுங்களா நல்லது இல்லையே அப்போது அஷ்டமத்து சனியினுடைய வேலையை செய்யும் அசிங்கப்பட வைக்கும் அவமானப்பட வைக்கும் அப்போது நீங்கள் ச சனி பகவானை வழிபாடு செய்வீங்க இதனால் வரைக்கும் ஒன்பதுல இருந்து யோகமாக இருந்துச்சு உங்களுக்கு சனி பகவான் நல்லதே செஞ்சார் இப்போ அதற்கு மாறாக தீய பலன்களை தரும் நிலையில் இருக்கிறார் ஆதலால் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மலம்மை திருழ்வாய் சத்திரவிண்டி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் சனிக்கிழமை தோறும் இல்லெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள் ஓரளவுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் தலைகி வரது தலைப்பாயிடப் போகும் மற்றபடி உங்களை பொறுத்த வரலையே ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார் பத்திரிகை துறை எழுத்துத்துறை மீடியா துறை ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் வழக்கறிஞர்கள் ஜோதிட அறிஞர்கள் டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் இவங்க எல்லோருக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதம் சிறப்பாக தான் இருக்கும் சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக அப்படின்னா கண்டிப்பாக சாதிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் இருந்த போதிலும் இந்த முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்குறார் முயற்சி ஸ்தானத்தை சனி பார்த்தா முயற்சி திருவினை ஆக்குமா இல்லை முயற்சி தோல்வி அடையும் இப்போ நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை சனி பார்க்கறது அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் எடுக்கிற முயற்சிகள் வந்து காலதாமதமாகும் எடுத்துமா முடிச்சுமானு முடிக்க முடியாது அது மட்டும் இல்லை இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் அது மட்டுமல்ல அவங்களுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி கருத்து வேறுபாடு ஏற்படும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க மூணாம் இடம் இந்த பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும் பரபரப்பு இருக்கும் அதுலேயும் குறிப்பாக இந்த ஃபிசிக்கல் இந்த மல்யுத்தம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு உள்ளவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையான காலம் கொஞ்சம் அதிகம் எப்போ தேவைப்படும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம் மற்றபடி நாலாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம் படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க இல்லை அவங்க நீட் எக்ஸாம்லாம் எழுதி பாஸ் பண்ணிட்டு எந்த கோர்ஸில் சேரணும்னு நினைக்கிறாங்களோ அந்த கோர்ஸில் கண்டிப்பாக சேர்த்து விடுவீங்க வெளிநாடு அனுபவமாக போய் படிக்க வைக்கணுமா கண்டிப்பாக படிக்க வைப்பீங்க அப்படி ஒரு நிலை இருக்குது நாலாம் இடம் மிக சிறப்பாக இருப்பதால் சொத்து பத்துக்கள் வாங்குவது அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது இல்லை இடம் வைக்கிறது வாங்கிறது போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் இது எல்லோருக்குமே சிறப்பான காலகட்டம் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் ஏற்படும் இந்த ஐந்தாம் இடத்து அதிபதி சுக்கரன் நல்ல நிலையில் ராசியிலையும் ரெண்டாம் இடத்துலையும் இருக்கிறதால குலதெய்வத்துடைய பரிபூர்ண கலாட்சம் உண்டு பிள்ளைகளால் அனுகூலங்கள் உண்டு பிள்ளைகளால் ஆதாயம் உண்டு பிள்ளைகள் உங்கள் பேச்சு கேட்பாங்க கௌ அவங்களால் கௌரவம் புகழ் அந்தஸ்தை பெற முடியும் அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தான் சுக்கரன் இப்போ ஆறாம் இடத்தை குரு பார்க்குறார் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் ஏற்கனவே ஆறாம் இடத்தை சனி பார்த்துக்கிட்டு இருக்கார் இப்போவும் சனி பார்த்துட்டு இருக்கார் ஆனால் குரு பார்வை கோடி நன்மை அப்போ சனி பார்க்குறாருன்னா இது நாள் வரைக்கும் தேவ ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருந்திருக்கும் மருத்துவமனைக்கு போயிருப்பீங்க செலவு பண்ணியிருப்பீங்க ஆனால் இனி அப்படி அல்ல தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்பட்டிருந்த காலம் போய் இப்போ எதிரிகளே உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு சூழலும் வந்தாச்சு கடன் காட்சிகள் இருந்தால் படிப்படியாக கடன் காட்சிகள் குறைஞ்சி நல்ல நிலைக்கு புதுசாக கடன் வாங்கிங்க கடன் காட்சியே இல்லை அப்படின்னு சொன்னால் மற்றபடி வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக போகலாம் நல்லதே நடக்கும் உங்கள் கீழே வேலை பார்க்குறவங்களும் சரி உங்கள் மேலே அதிகாரிகள் உங்களுக்கு மேலே வேலை பார்க்குறவங்களும் சரி உங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு தருணம் இந்த மாதம் அற்புதமாக சந்தோஷமாக வேலை பார்க்க போகிறீங்க அடுத்தது உங்களுக்கு எட்டாம் இடத்தை சனி பார்க்கிறார் எட்டை ஒன்பதில் இருக்கும் சனி வக்ரகதியில் இருக்கிறதால அஷ்டமத்து சனின்னு சொன்னோம் இருந்தாலும் எட்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் ஓரளவுக்கு தீய பலன்கள் குறைஞ்சி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் க்ளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து சொத்து நகைநட்டி லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஒன்பதாம் இடம் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க அது உ உயர்கல்விக்காகவும் போலாம் உத்தியோகத்துக்காகவும் போகலாம் இல்லை சொந்த தொழிலுக்காகவும் போகலாம் எதற்காக சென்றாலும் சாதிக்க போகிறீர்கள் அதே நேரத்துல உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கண்டிப்பா தேடி வரும் நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க வரா கடன்கள்லாம் வசூலாக கூடிய ஒரு நிலை மற்றபடி ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறதால எச்சரிக்கையா இருங்க ஏதோ நல்லது நடக்கிற மாதிரி நடந்து கடைசியில் பிரச்சனையில் டிஸ்பியூட்டில் கொண்டாந்து விட்டுருவோம் கொஞ்சம் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் கொடுக்கல் வாங்கல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் உங்களுக்கு தைரிய குறைவு ஏற்படும் அசிங்கங்கள் அவமானங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது பத்தாம் இடத்தில் ராகு பகவான் பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் பாம்பாவது இருக்கணும்னு வாங்க பாம்பே இருக்குது பகவான் அப்போது ராகு இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுவார் அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்ட நாயகன்னு பேர் ராகுவுக்கு அப்போ உங்களை பொறுத்தவரிலையும் தொழிலில் நம்பி கடை வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் அபிவிருத்தி ஆகும் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க இன்புட் இருந்தால் அவுட்புட்டு கண்டிப்பாக கிடைக்கும்ல சிறப்பாக இருக்கும் அதே நேரத்தில் உத்தியோகம் பார்க்குறவங்க கண்டிப்பாக பதவி உயர்வு ஊதிய உயர்வு தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் வேலை பார்க்குற இடத்துல உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் நல்ல ஒரு அற்புதமான காலம் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ் கம்ப்யூட்டர் லேப்டாப் போன்ற தயாரிப்பாளர்கள் விற்பனையாளர்கள் உற்பத்தி அதை யூஸ் பண்ணக்கூடியவர்கள் அத்தனை பேர்களுக்கும் அற்புதமான காலகட்டம் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இவங்க எல்லாருக்கும் சிறப்பான காலம் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது தொழிலில் நீங்கள் நூறுரூபா எதிர்பார்க்குற இடத்துல நூறுரூபா கட்டே கிடைக்குங்க அந்த அளவுக்கு தொழிலில் ஒரு அபரிதமான ஒரு வளர்ச்சியை பார்த்து நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு தருணம் இந்த மாதம் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ராகு பகவான் உங்களுக்கு அளப்பரிய பலனை கொட்டி கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம் இப்போது செவ்வாய் பொறுத்த வரலையும் பதினோராம் இடத்துல இருக்கிறது காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களால பிரச்சனைகள் வரும் அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம் அசையா சொத்துக்கள் மூலம் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குங்க இந்த ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் இவங்க அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது விவசாயம் விவசாயம் சார்ந்த பிரிவில் இருப்பவர்கள் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான காலம் இருந்தாலும் செவ்வாயை சனி பார்ப்பதால் இந்த மெக்கானிசம் ஃபீல்டில் இருக்காங்க பார்த்திங்களா அதாவது ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க அந்த கம்பெனியில் மெஷின் ஆப்ரேட்டராக இருப்பாங்க இது போல் இருப்பாங்க இல்லை டிரைவர் கார் டிரைவர் இல்லை இது போல் ரொம்ப அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக வேலை பார்க்கணும் கை காலில் அடிபடுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது எச்சரிக்கையாக இருங்க லாபம் வரும் தொழிலில் லாபம் வரும் ஒரு சிலருக்கு ஏற்றளவில் இருக்கும் அதுக்கு கைக்கு வர்றது காலதாமதம் ஆகும் மற்றபடி உங்களுக்கு பாருங்கள் குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார் செலவினங்கள் ஏற்படக்கூடிய காலம் வீட்டுக்கு சுப செலவு தாங்க நடக்கும் அசுப செலவுக்கு வேலை இல்லைங்க செலவு அசுப செலவு இரண்டு பிரிவு இருக்குது செலவுங்கிறது சந்தோஷமாக கடன் வாங்கி கூட செலவு பண்ணலாம் அப்போ கடன் வாங்கி கடனை உடனே கூட செலவு பண்ணுங்கள் ரொம்ப அற்புதங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதம் சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம் கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சோ சூப்பரான பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க அரசு அரசியலில் உயர் பதவியில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை மட்டுமல்ல ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் போன்ற பதவியில் இருக்கும் அன்பர்கள் அதற்கு நிகரான பதவியில் இருக்கும் அன்பர்களுக்கும் அற்புதமான காலகட்டம் அதே நேரத்தில் உங்களுக்கு சினிமா மற்றும் தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் பத்திரிகை துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது ஆணி மாதம் ஒம்பது பத்து பதினொன்று சந்திராஷ்டிரம தேதி வருவதால் இந்த மூணு நாளும் எச்சரிக்கையாக இருங்க சந்திராஷ்டிரமும்னு சொல்லிக்கிங்க பாதி பிரச்சனை தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும் மற்றபடி நீங்கள் சூதனமாக நடந்துக்கிறீங்க அப்படின்னா வேலை பார்க்குற இடத்துல வரக்கூடிய பிரச்சனை தலைக்கு வரது தலைப்பாயிட போகுங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை நீங்கள் சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள் ஈஸ்வரனை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் இந்த மிதுன அன்பர்களுக்கு இந்த அஷ்டமத்து சனியினுடைய வீச்சு இருக்கும் தாக்கம் இருக்கும் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு செயல்படுங்கள் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வாழ்க வளமுடன்